மீனாவோட முகத்தில் தண்ணி ஊற்றின விஜயா, கோவத்தில் அடிக்கிறதுக்கு கை ஓங்கின முத்து, இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா Siragadikka Aasai சீரியலேருந்து ஒரு பரபரப்பான வீடியோ ஒன்று ரிலீஸ் ஆகியிருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ பெத்த பிள்ளையை வெறுக்கிற ஒரு அம்மாவோட கதையாக ஒளிபரப்பாகிற இந்த Siragadikka Aasai சீரியலில் பார்த்தீங்கன்னா இப்போது ரீசெண்டாக வந்துட்டு மனோஜுக்கு நாய் கடித்த காட்சிகள் வந்துட்டு பயங்கர காமெடியாக ஒளிபரப்பாகிட்டு இருந்துச்சு. அடுத்ததாக கிறிஷு நான் ஸ்கூலில் படிக்க மாட்டேன், உன் கூட தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி ரோகிணி கிட்ட அடம்பிடிக்க, ரோகிணி பார்த்தீங்கன்னா கிறிஷை அடித்து கிறிஷை கஷ்டப்படுத்துகிறாங்க. அதுக்கப்புறமா அருண் பிரச்சனையில் சிக்கினப்போ முத்து அருணை காப்பாற்ற போக, ஆனால் அதை அப்படியே மாற்றி சீதா கிட்ட முத்து மேலே தப்பு இருக்கிறது போல் அருண் பார்த்தீங்கன்னா டபுள் கேம் ஆடிட்டு வராரு. ஸோ இந்த மாதிரி இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா ரோகிணி கிறிஷோட காட்சிகள் அண்ட் சீதா கிட்ட அருண் சொன்ன பொய் காட்சிகள் எல்லாமே இடம்பெற்றுது. அண்ட் நாளை எபிசோடோட ஒரு பரபரப்பான ப்ரோமோ தான் வெளியாகி இருந்துச்சு. ஸோ அதாவது விஜயா சமையலறைக்கு போயிட்டு சாப்பாடு இருக்குதா அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது மீனா எதுவுமே சமைக்கலை அப்படிங்கிறது தெரியுது. இதனால் மீனா மேலே விஜயா கோவப்படுறாங்க. இதனால் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்த மீனா மேலே விஜயா தண்ணியை கொண்டு போய் கொட்டிடுறாங்க. சமைக்காததுக்காக கோவப்படுறாங்க. அதை பார்த்த முத்து பார்த்தீங்கன்னா விஜயாவை கோவத்தில் அடிக்கிறதுக்கு கை ஓங்குறது போல் வந்துட்டு ஓங்குறாரு. ஸோ இப்படியா ஒரு பரபரப்பான ப்ரோமோ பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ எனிவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.